வணக்கம். மல்லிகை இதழின் ஆசான் டொமினிக் ஜீவா ஐயா. கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. டொமினிக் ஜீவா ஐயா. மண் வாசம் வீசும் மல்லிகை இதழின் ஆசான். மாதந்தோறும் மணக்கும் இதழாக மல்லிகையை வாசம் வீச வைத்து, மண் வாசம் வீசும் மல்லிகை இதழின் ஆசான் மாதந்தோறும் மணக்கும் இதழாக மல்லிகையை வாசம் வீச வைத்து ஈழத்தமிழ் இலக்கியத்துக்கு ஈடில்லா சேவைகள் செய்து, ஈழத்தமிழ் இலக்கியத்துக்கு ஈடில்லா சேவைகள் செய்து வரலாற்று நூலாக சுயசரிதம் படைத்த டொமினிக் ஜீவா ஐயா மண்ணில் உதித்த நாள் ஆனி திங்கள் 27. வரலாற்று நூலாக சுயசரிதம் படைத்த டொமினிக் ஜீவா ஐயா மண்ணில் உதித்த நாள் ஆனி திங்கள் 27. படிக்காத மேதை, பட்டறிவு ஞானி, பத்திரிகையாளன், பன்முக ஆளுமையாளன், மனிதாபிமானி, முற்போக்கு சிந்தனையாளன். படிக்காத மேதை, பட்டறிவு ஞானி, பத்திரிகையாளன், பன்முக ஆளுமையாளன், மனிதாபிமானி, முற்போக்கு சிந்தனையாளன். நவீன தமிழ் இலக்கியத்துக்கு வற்றாத ஜீவநதி மல்லிகை ஆசான் டொமினிக் ஜீவா ஐயா. நவீன தமிழ் இலக்கியத்துக்கு வற்றாத ஜீவநதி மல்லிகை ஆசான் டொமினிக் ஜீவா ஐயா. சாகித்ய விருது பெற்ற இலக்கியவாதி, சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்ட ஆசான், கட்டுரை தொகுப்புகளை தந்த எழுத்தாளன். சாகித்ய விருது பெற்ற இலக்கியவாதி, சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்ட ஆசான், கட்டுரை தொகுப்புகளை தந்த எழுத்தாளன். கலை இலக்கியவாதிகளுக்கு களங்கொடுத்த கலைஞனின் விலை மதிப்பில்லாத பொக்கிசமா மல்லிகை. கலை இலக்கியவாதிகளுக்கு களங்கொடுத்த கலைஞனின் விலை மதிப்பில்லாத பொக்கிசமாம் மல்லிகை. காலச் சூழ்நிலையால் கசங்கி விட்டதுவே, காலம் கடந்தாலும் இன்றும் பேசப்படும் இதழ் மல்லிகையே. காலச் சூழ்நிலையால் கசங்கி விட்டதுவே, காலம் கடந்தாலும் இன்றும் பேசப்படும் இதழ் மல்லிகையே. இன்றும் பேசப்படும் இதழ் மல்லிகையே. நன்றி, வணக்கம்.